ரீதியாகவும் பார்க்கணும், கிரக ரீதியாகவும் பார்க்கணும். அதற்கு அடுத்தது எந்த ஜாதகத்துல சந்திரன் கேது, சந்திரன் ராகு, சூரியன் கேது, சூரியன் ராகு இருக்கோ அந்த பெற்றோர்களாலேயே அந்த குழந்தை கெடும். அந்த பெற்றோர்களாலேயே அந்த குழந்தை கெடும்.
கெடும்.
பெற்றோர்கள் ஒண்ணு அதிக பாசம் கொடுத்து குழந்தை கெடுப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் அந்த உன் வீட்டுல இப்படி ரெடி அப்படி ரெடின்னு பிள்ளைக்காகட்டும் பையனுக்காகட்டும் எல்லாம் அந்த அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும்னு சொல்லி அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறதே அவங்க தான். புரியுதுங்களா? எல்லா விதத்திலையும் இந்த சந்திரன் கேது, சந்திரன் ராகு, சூரியன் ராகு, சூரியன் கேது இதெல்லாம் இருந்தா பெற்றோருடைய பேச்சை குழந்தைகள் கேட்காம குருவோட பேச்சை கேட்கணும்.
புரியுதுங்க.
அவங்களுக்கு ஒரு நல்ல குரு இருக்கணும். அந்த குருவை தேடி குருவினுடைய பேச்சுக்கு வந்துடணும். பெற்றோர்களை வந்து தூக்கி போட சொல்லல, அவங்களுக்கு தேவையானது பூரா செஞ்சு கொடுங்க, அன்பா பாத்துக்குங்க, அழகா பாத்துக்குங்க.
சரிங்க.
தாய் ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அங்கே சர்ப்பகிரகங்களோடு சேரும் பொழுது இவங்க தனக்கு மட்டும் இருக்கணும் அப்படிங்கிறனால அந்த அதாவது விட்டு கொடுக்கணும். ஒரு பெண்ணு நம்ம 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 பையனுக்கு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறோமா, அந்த மருமகன் வந்துட்டாளா, இனிமேல் அவன் அவளுக்கு சொந்தம். நம்ம பையனாவே நினைச்சுக்கிட்டு நம்ம போட்டு இது பண்ணிக்க கூடாது. நம்ம பையன் அவன் வாழட்டும், அவன் அதுக்கு தான் கல்யாணம் பண்ணோம். நம்மளை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கான், அவன் வாழட்டும், அவங்கள விடணும். அதே மாதிரி நம்ம பொண்ணை கட்டி கொடுத்துட்டோமா, என்னைக்கு தாரவாத்து கொடுத்தோமா, அதுக்கப்புறம் நமக்கு துளி கூட நமக்கு உரிமை கிடையாது. அந்த வீட்டுல போய் ஒரு வேளைக்கு சாப்பிடக்கூடாது. தர்மசாஸ்திரம் சாப்பிட்டா நமக்கு தோஷமா, சாப்பிடக்கூடாது. நம்மளே தாரவாத்து கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் போகக்கூடாது. தொட்டதுக்கெல்லாம் போய் மூக்கு மூக்கு முக்கிட்டு இவங்க கவுன்சிலிங் கொடுத்து அந்த குடும்பத்தை தானும் கெட்டு குடும்பத்தையும் கெடுத்து புள்ள வாழ்க்கையும் கெடுத்துறாங்க. அதே மாதிரி லக்கணத்தில் சந்திர சூரியன் யாருக்கு இருக்கோ, லக்கணத்தில் சந்திரன் சூரியன் இருந்தால் அவங்களும் அந்த சந்திர சூரியன் யோகாதிபதி இருந்துட்டா பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. சரிங்க. கரெக்ட்டுங்க.
இல்லைன்னா அந்த தாய் தந்தையால் இந்த குழந்தையினுடைய வாழ்க்கை பாதிக்கும்.
சரிங்க.
அப்படி இடத்துல நீங்க கவுன்சிலிங் மட்டும், அட்வைஸ் மட்டும் தயவு செஞ்சு பெற்றோர்கள் சொல்லும் பொழுது நல்லது எது கெட்டது எதுன்னு சீர்தூக்கி பாருங்க. சீர்தூக்கி பார்த்து முடிவெடுங்க. தொட்டதெல்லாம் முடிவெடுத்து மாட்டிக்க வேண்டாம். என்னைக்குமே ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு போயிட்டா புகுந்த வீட்டினுடைய பொறுப்புகள் தான் அதிகம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை பார்க்கணும். அந்த புகுந்த வீட்டுக்கு பெருமை சேர்க்கணும். அதனால இல்லாள் என்று வைத்தார்கள். இல்லான்னு எவனே வைக்கல, இல்லான்னா ஒண்ணும் இல்லாதன்னு அர்த்தம். பெண்ணுக்கு தன் தற்காத்து, அது ஒரு குறள் வரும், நான் அது போனதிலே சொன்னேன். தன்னையும் பார்த்து கொள்ள வேண்டும், தன் குடும்பத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும், தன் குழந்தை பெண். அதனால பெண் தெய்வமா வணங்கப்பட்டான். இந்த உலகத்தில் பெண்மையை போற்றிய அளவுக்கு நம் தமிழ் உலகம் ஆண்மையை போற்றவில்லை. புரியுதுங்களா? இப்போ பெண் வணங்கத்தக்கவள்.
சரிங்கண்ணா.
ஏன்னா அந்த பொறுப்பு அத்தனை பொறுப்புகளையும் பார்த்துக்கிறதுனால. அப்போ அதெல்லாம் நம்ம நல்ல, அதனாலதான் ராமாயண மகாபாரதம் பண்ற நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது வாழ்க்கை எப்படி வாழணுங்கிற தன்மை நமக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்போ இன்னைக்கு நமக்குள்ள நம்ம இதுல இப்படி பெற்றோர்களால் சீரழிவு காரணம் ஜாதகத்தை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
புரியுதுங்க. ஓ! இது ஒரு விதத்துல கர்மா அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்கண்ணா?
கண்ணு கர்மா தான்.
சந்திரன் வழி பிதிர்கர்மா, மாத்ருகர்மா, இது நம்ம ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். அப்ப நம்ம அந்த குழந்தைகளுக்கு அட்வைஸ் கொடுக்கறது என்னன்னா, நீ தர்மத்தை பின்பற்றி இரு.
சரி.
ஒரு நல்ல குரு, நல்ல என்ன சொல்றது, இது நான் சொல்லமா, ராமகிருஷ்ணரே சொல்லியிருக்கார். அவருடைய குடும்பத்தில் எப்படி இருக்க வேண்டுங்கிற நூல்ல, ராமகிருஷ்ணர் எழுதின நூல்ல இருக்கு.
ம்.
அதாவது உன் தாயோ தந்தையோ ஒரு பாவத்தை செய்ய தூண்டினால் செய்யலாமான்னு ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்கிறாரு. அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது ராமகிருஷ்ணர் ஆணித்தரமான விளக்கத்தை சொல்லியிருக்கார். தாய் தந்தை தூண்டினாலும் நம்ம நம்பி இருந்திருக்கிற ஒரு பொண்ணுக்கு துரோகம் செய்யக்கூடாது, நம்ம பாதகத்தை செய்யக்கூடாது. பெண்ணுக்கு மட்டுமல்ல, பக்கத்து காட்டு போல வெட்டுறா அப்படின்னு சொன்னா வெட்டலாமா?
கூடாதுங்கண்ணா.
வெட்டக்கூடாது. தர்மத்தை சார்ந்துதான் இருக்கணும். பெற்றோர்களை பேணியாக்குறது பையனோட கடமை. ஆனா பெற்றோர்கள் அதர்ம வழியை கொண்டு, அதாவது குழந்தை வரங்கைக்குள்ளே என்னன்னா, இதுவரையில் யான் செய்த தர்மத்தை என் செய்வதற்கு எனக்கு ஒரு குழந்தை கொடுன்னு தான் கேளுன்னு சாமி கேட்கணும்னு சொல்றத வந்து, இதுவரையில் நான் செஞ்ச அக்கிரமத்தை எல்லாம் செய்வதற்கு எனக்கு ஒரு குழந்தை கொடுன்னு போய் கேட்கறது இல்ல.
கரெக்ட்டுங்கண்ணா.
புரியுதுங்களா? நான் செய்த தர்மத்தை காப்பதற்கு, அதனாலதான் தர்ம புத்திரன், தர்மத்தை காப்பதற்கு புத்திரன் புத்திரி.
புரியுது. ம்.
அதுபோல ஒரு ஆண் கேட்கறது என்ன?
சரிங்க.
தர்ம பத்தினி. பத்தினிங்கிறது செக்ஸுவல் லைஃப் வச்சு இல்லம்மா. இன்னைக்கு எல்லாமே அது ஒண்ணுதான் பத்தினித்தனம்னு வச்சுட்டாங்க. ஆண் கட்டி காத்த தர்மத்தை அந்த பெண் அதற்கு மேல் போற்றி அந்த தர்மத்தை உலகத்துக்கு கொண்டு, பெண் இல்லாம ஆண் தர்மம் செய்ய முடியாது.
ம்.
அதனாலதான் சிலப்பதிகாரத்துல கோவலன் வந்த உடனே கண்ணகி என்ன சொல்றான்னா, நீ மாதவி வீட்டுக்கு போயிட்டியா, அதெல்லாம் சரி, ஆனால் நீ இல்லாம என்னால எந்த தர்மத்தையும் செய்ய முடியலையேன்னு வேதனைப்படுறான். அதாவது சேர்ந்து நம்ம மூணாறு டூர் போயிருக்கலாம், இங்க போயிருக்கலாம், அங்க போயிருக்கலாம், இதெல்லாம் சொல்லல, தர்மம் செய்ய முடியலையா நீ இல்லாம அப்படின்னு சொல்லி சொல்றான். சிலப்பதிகாரத்தை படி இந்த தர்மத்தை எல்லாம் நம்முடைய தமிழ் நூல் போதிக்குது. இதை யாரு படிச்சா? ஒருத்தரும் படிக்கலையே, என்ன தெரிய போகுது? அப்போ ஜோதிட ரீதியாக கண்டுபிடிக்கலாம் அம்மா அப்பானால யாருடைய வாழ்க்கை பாதிக்கும்.
சரிங்கண்ணா. ஓகே. இது இப்போ வந்து பெண்ணுடைய தகப்பன் அம்மா வந்து கேது தொடர்பு இருந்தா அந்த குடும்பத்தை பிரச்சனை வரும்னு சொன்னீங்கன்னா, அதே மாதிரி ஆணுக்கு வந்து எந்த கிரகம் இருந்தா ஆணோட பேரண்ட்ஸ் எந்த கிரகம்?
ஆணுக்கு அதேதாம்மா, ஆணுக்கு சந்திரன் கேது, சந்திரன் ராகு, அதுதான்
கேதுதான். சரிங்கண்ணா. சரி, ரொம்ப நல்ல விளக்கம் கொடுத்தீங்கண்ணா.
சூரியன் கேது சூரியன் ராகு.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப நன்றி.
அதே மாதிரி லக்னத்துல சூரிய சந்திரன் ஆணுக்கு, அந்த லக்னத்துல இருக்கிற சூரிய சந்திரன், லக்னத்துல இருக்கிற சூரிய சந்திரன், அடுத்து 5 9 சூரிய சந்திரன்.
லக்னம்.
இந்த சூரிய சந்திரன் நல்லவங்களா இருந்துட்டா பிரச்சனை இல்லை, லக்னத்துக்கு நல்லவங்களா இருந்துட்டா பிரச்சனை இல்லை. கெட்டவங்களா வரும் பொழுது தாய் தந்தையாலேயே பாதிக்கும்.
சரிங்கண்ணா.
கொஞ்சம் விலகி இருந்துக்கிறது பெற்றோர்கள் நல்லது.
அதாவது திரிகோணம் இல்லைங்கண்ணா? 1 5 9.
ஆமா ஆமா ஆமா. இருந்து அந்த லக்னத்திற்கு கெட்டவங்களா இருக்கும்போது அம்மா அப்பா அதையும் பிடிக்கும். அவங்க சொன்னா அந்த வேதமா தெரியும். ஆனா வேதமா தெரியும்.
சரி.
அப்படி தெரியும் போது தப்ப சொல்லிக் கொடுக்க கூடாது பெற்றோர்கள், அது கடமை.
சரி, ரொம்ப நல்லா விளக்கம் கொடுத்தீங்க, நன்றி.
என்னைக்குமே. அதனாலதாங்க நீ கீதா மேடம் நீங்க கேட்கறது சரி. உங்க நம்முடைய தமிழ் மரபுப்படி எப்படி வாழணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மச்சரியன், படிக்கும்போது பிரம்மச்சரியன், அப்புறம் கிரகஸ்தன், அப்புறம் வானப்பிரதஸ்தன், அப்புறம் சன்னியாசம்.
சரிங்க.
இந்த நான்கு வர்ண ஆச்சிரம தர்மம். வர்ணம் என்பது தொழில் அடிப்படையில என்ன வர்ணம்னு சொன்னாங்க, பிராமணனா சத்திரியனா சொன்னாங்க. ஆச்சிரமம் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆச்சிரமத்துக்கு என்ன தெரியுங்களா?
ம்.
நம்முடைய குடும்பத்தில் இருந்துகிட்டே நம்ம நான்கு வகையான ஆச்சிரமத்துக்குள்ள வச்சுக்கிறது. அது என்ன ஆச்சிரமம் அப்படின்னா, கற்கும் பருவம் என்பது என்ன சொல்றது, அதாவது எந்த ஒரு ஆசைகளுமே இல்லாம இருக்கக்கூடிய பிரம்மச்சரியன். அதுக்கப்புறம் வாழும் பருவம் கிரகஸ்தன். நீங்க நல்லா கல்யாணம் பண்ணி நல்ல மனைவியோட என்ஜாய் பண்ணி குடும்பத்தை வாழக்கூடிய பருவம் கிரகஸ்தன் பருவம். என்னைக்கு உன் பையன் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுறியோ அன்னைக்கே வானப்பிரதஸ்தன். வானப்பிரதஸ்தன் என்ன? வனவாசத்தை நோக்கி நகர்வதற்கு நீ தயாராக வேண்டும். இனிமேல் குடும்ப வாழ்க்கையில் நீ ஈடுபடக்கூடாது உனக்கு. அதனாலதான் தசரதனுக்கு காதோட்டுல ஒரு முடி நர வந்த உடனே ராமனுக்கு பட்டம் கட்டிட்டு நான் இனிமேல் தவத்தை நோக்கி போகிறேனா. அப்போ நீ குழந்தை கல்யாணம் பண்ணிட்டியா, இனிமேல் பொறுப்பு பூரா அங்க ஒப்படைச்சிட்டு நீ தர்மத்தை நோக்கி உன்னுடைய ஆத்மாவுக்காக நீ வாழ. இனிமேல் நான் பேத்திக்காக வாழ்றேன், பேரனுக்காக வாழ்றேன், இருக்கிறதையும் கூட போட்டுறாங்க. புரியுதுங்களா?
சரி சரிங்க, புரியுது.
அப்போ நீ தர்மத்தை நோக்கி நகரு, பொறுப்பு பூரா அங்க ஒப்படை. இதுவரையிலும் உனக்கு குடும்பத்துல என்ன டேஸ்ட் சாப்பாடு வேணும் நீ செலெக்ஷன் பண்ணியா? என்னைக்கு மருமகள் வந்தாலும் அவ பொறுப்பு விடு, அவங்க செலக்ட் பண்ணிட்டு நீ சுவையை குறைச்சிக்கோ, தப்பு இல்லை. ஏன்னா நீ இதுவரையிலும் நீ சாப்பிட்டது தானே, நீ சுவையை குறைச்சிக்கோ, தப்பு கிடையாது. புரியுதா? அதுக்கப்புறம் கொஞ்சம் கால குடும்பத்தோட ஒட்டி உன்னுடைய அனுபவங்களை அவங்களுக்கு கொடுத்து நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடு. அதுக்கப்புறம் தவத்தை நோக்கி நகரு. அதனாலதான் பிரம்மச்சரியன், கிரகஸ்தன், வானப்பிரதஸ்தன், சன்னியாசி. இப்படித்தான் நம்முடைய தமிழ் மரபு வாழ்ந்ததா உண்டு.
சன்னியாசி கடைசியில.
சன்னியாசம் கூட போவாட்டி பரவாயில்ல, கிரகஸ்தனாவே இருக்கும்னு விரும்பாத. எனக்கு நான் பெரியவங்களை சொல்றதுன்னா, நானே என்னைக்கு இருக்கணும், மருமகளும் இருக்கக்கூடாது, மகளும் வாழக்கூடாது. நீ அந்த அந்த இதுக்குள்ள கிரகஸ்தனாவே இருக்காதீங்க, மாத்திக்கங்க. புரியுதுங்களா? இது இருந்ததுன்னா சந்திரன் கேது ஒண்ணும் பண்ணாது, சூரியன் கேது ஒண்ணும் பண்ணாது, சூரியன் ராகு ஒண்ணும் பண்ணாது.
புரியுதுங்கண்ணா, நல்லா புரியுதுங்க.
இந்த பண்பு, இந்த பக்குவம் மக்களுக்கு வந்துருச்சுன்னா எதுவும் ஒண்ணும் பண்ணாது. இந்த பண்பு வராதனாலதான் நமக்கு பிரச்சனையே. சரி, அடுத்தது பாலசுப்ரமணிய சார்.
புரிஞ்சுதுங்க. பிரம்மச்சரியன், அப்புறம் அடுத்தது ரெண்டாவது என்ன சொன்னீங்கன்னா வானஸ்தன்.
கண்ணு, பிரம்மச்சரியன், கிரகஸ்தன், வானப்பிரதஸ்தன், சன்னியாசம்.
பிரம்
சிறப்பு.
சன்னியாசம்னா துறவல்ல, இருந்துட்டே இல்லாம இருக்கிறது.
ஓகே.
குடும்பத்துக்குள்ள இருக்கணும், ஆனா எதுவுமே பற்று இல்லாம இருக்கிறது.
ஓகேங்க. வான வான
வானப்பிரதஸ்தன்.
வானப்பிரதஸ்தன். ஓகேங்க, தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி.
இதெல்லாம் புதுசா இருக்கு பாருங்க.
ஆமா.
வள்ளுவருடைய திருக்குறள் எடுங்க, பரிமேலழகர் உரை எழுதுங்க. திருக்குறள்ல பரிமேலழகர் உரை எடுத்தீங்கன்னா பரிமேலழகர் முதல் உரையே எழுதியிருப்பார். பாலசுப்ரமணிய சார்.
உங்களுடைய கேள்விகள். Balasubramaniya sir, Arunachala Siva sir.
Sir வணக்கம்.
வணக்கம் சிவா.
வணக்கம். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள் சிவா.
வகுப்புல இருக்கிற ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். சிறப்பா இருந்தது சார்.
சிறப்பு.
உங்க விளக்கங்கள் ரொம்ப அருமையா இருந்தது.
நன்றி சிவா.
அந்த வகுப்பும் ஆடியோ வீடியோ வந்து கேட்டிருக்கேன், பாதி கேட்டிருக்கேன் ஐயா. அதுவும் சூப்பரா இருந்தது. இன்னும் முடிக்கல அதை.
நன்றி சிவா. நன்றி சிவா. நன்றி சிவா. சிறப்பு சிவா. சிறப்பு சிவா.
விளக்கங்கள் சிறப்பு ஐயா. நீங்க சொல்ற மாதிரி நம்ம வேகத்துல எல்லாமே நம்ம இருக்கிறதெல்லாம் பார்க்காம வேகமா வந்துட்டோம். திருப்பி அதை நோக்கி போறோம். இப்போ அம்மா சொன்னாங்க, உணவெல்லாம் வந்து திருப்பி பழையபடி சிறுதானியத்துக்கு போறோம், அதை பண்றோம்னு. வேகம் அந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த ராகு வந்து மாயை வந்து மறைச்சு ஆசையை தூண்டு, ஆசை குறைச்சிட்டோம்னா எல்லாமே சிறப்பா இருக்குங்கிறது என்னோட இது.
நன்றி சிவா. நன்றி சிவா.
வாய்க்கு ருசியா நம்ம வேணும் அப்படின்ட்டு எல்லாமே நம்ம சாப்பாடுல முதற்கொண்டு எல்லா விஷயத்திலும் வேகத்தை நோக்கி போறோம்.
நன்றி சிவா. நன்றி சிவா.
அதுதான் வந்து இதுங்கிறது நீங்க சொல்றது நான் புரிஞ்சிட்டது இது.
சிறப்பு சிறப்பு. உண்மை அதுதான் சிவா. நம்முடைய ஆசைகளை சிவா ஆசைப்படு, அதாவது ஒண்ணு சொல்றேன், அது இன்னொன்னு சொல்றேங்க. எனக்கு வந்து நித்யானந்தருடைய ஒரு வார்த்தை, அதாவது ஆசைப்படு ஆசைப்படு அத்தனைக்கும் ஆசைப்படு, கதவை திறந்தவை காற்று வரட்டும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். உன்னுடைய ஆசைகளை அடக்கி கொள்ள, அதாவது பஞ்சேந்திரியங்கள் மூலம் உன்னுடைய ஆசைகளை அனுபவி. ஆசைகளை என்னைக்குமே அடக்கி வச்சீங்கன்னா அது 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 சார் அடக்குன்னா என்ன ஆகும்? உடம்புக்குள்ள மலம் இருக்குது, அடக்குன்னா என்ன ஆகும்? உடம்பு கட்டுமே கிடையாதா? சுப்பிரமணிய சார் கிடமே கிடையாதா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
ஆசைகளை எப்படி அனுபவிக்கணும்? காலபுருஷனுக்கு லக்னம் எது? மேசம்.
செவ்வாய்.
அது என்ன ராசி?
மேஷம்.
தர்ம தத்துவ ராசி.
செவ்வாய்.
தர்மராஜ்.
நீ அந்த தர்மத்தில் நின்று கொண்டு மாறாம காமத்தை அனுபவி, நல்லா அனுபவி ஆசைய, வேண்டான்னு சொல்ல. ஆனால் அதிலிருந்து வெளிவர கத்துக்கொள். அனுபவிச்சுக்கிட்டே இருக்காத. கிணத்து தவளை மாதிரி அதுக்குள்ளேயே, அத ஒரு தவளைக்கதை சொன்னலவா, அந்த மாதிரி அதுக்குள்ளேயே கடந்து விழுந்துட வேண்டாம். அதை அதுல அனுபவிச்சுட்டு வெளிவர கத்துக்கோ. சக்கர யுகம் மாதிரி அபிமன்யு வரிவராதனாலதானே பிரச்சனை. நீ அதுல அனுபவிச்சுட்டு வெளிவர கத்துக்கோ. காலம் முழுக்க நானே அனுபவிக்கணும்னு நினைக்காத, அனுபவிக்க. அதனாலதான் வாழ்ந்து விடு, வாழ்க்கையை வாழும் காலத்தில் நன்றாக வாழ்ந்து விடு, நன்றாக வாழ்ந்து விடு, ஆசை தீர வாழ்ந்து விடு. ஆனா வானப்பிரதத்தை நோக்கி நகரையில அப்ப வாழணும்னு ஆசைப்படாத. இப்ப வாழ்க்கையை சுருக்க நினை. உன் குழந்தை கல்யாணம் பண்ணிட்டியா, அவனை வாழ விடு, உன்னுடைய ஆசைகளை சுருக்கிக்கொள். சார் நம்ம உடம்பு எப்படி இருக்குது? 18 வயசுல எதை சாப்பிட்டாலும் செரிக்குது, செரிக்குதா இல்லையா சார்?
ஆமா சார்.
சுப்பிரமணிய சார்,
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா சார், ஆமா சார்.
சார் 55 வயசுல செரிக்குமா?
கொஞ்சமா ஜெரிக்கும், கொஞ்சமா ஜெரிக்கும்.
அப்புறம் செரிக்கும் காலத்துல நல்லா வாழு. அடுத்தது பாலராஜ் சார் இருக்கிறீங்களா?
அண்ணா இல்ல.
இல்ல. சிவகாமி ஏதாவது கேள்வி இருக்காமா?
அண்ணா எனக்கு எதுவும் இல்லைங்கண்ணா.
யாராவது கேள்வி இருக்கா?
சார் பல்லவி மேடத்தை கேட்கவே இல்லை கேள்வி.
பல்லவி மேடம் வந்து இதுல இல்ல, வெளியே வந்துட்டாங்க. அவங்க அவங்க நீ ஊருக்கு கிளம்புவாங்க.
சரி சரி சரி.
அதான் பாருங்க, இன்னைக்கு லைவ் அப்படிங்கிறது காலம் செஞ்சு கொடுக்குறாங்க.
சார். ஆ.
ஆசைப்பட்டோம், அதை வந்து பல்லவி வந்து செஞ்சு கொடுக்குற வந்திருக்காப்புல.
உண்மை சார், உண்மை.
அப்போ எல்லாமே சார் நம்ம ஆசைப்படு ஆசைப்படு, அத்தனைக்கும் ஆசைப்படு, ஆனா தர்மத்தோடு ஆசைப்படு. அதை நிறைவேற்றுவதற்கு இறைவன் யாரோ ஒருத்தரை அனுப்புவான், கட்டாயம் அனுப்புவான்.
உண்மை சார், உண்மை சார், உண்மை
சார் நீ ஆசைப்படு, நல்ல விஷயங்களுக்கு ஆசைப்படு, நல்ல விஷயங்களுக்கு யாரோ ஒருத்தர் மூலம் உனக்கு அதை பூர்த்தி பண்ணுவான். அதுதான் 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 இன்னைக்கு நம்ம இதுல உணர்ந்தது. நம்ம இதுவரை லைவ் கொடுக்கல, யூடியூப்னு திடீர்னு லைவ் எப்படி கொடுக்கறத செக் பண்ணாம முட்டமே நேரம் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறோம். நானும் சிவகாமி எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப பல்லவி வருது, நான் செஞ்சு தரேன் சிவாங்க.
சார். ஒரு சின்ன சார்
என்னங்க
ஒரு சின்ன கருத்து சார்.
சொல்லுங்க
சார், இப்போ உங்கள்கிட்ட ஜோசியம் இது பார்க்க வராங்க, திருமண பொருத்தம். நீங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க சார். அதாவது என்னன்னா, நான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த 5 விதமான உடல்களும் பெண்ணின் 5 விதமான உடல்களோட சேருதா?
ம்
அடுத்தது நம்ம இது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எங்கக்கூடிய ஆணுக்குள்ளதும் பெண்ணுக்குள்ளதும் சேருதா?
ம் ம் ம்
சரி, அதுல சில பிரச்சனைகள் வந்து இப்போ வந்து பேரண்ட்ஸால வரும். அதாவது பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க, சின்ன ஒரு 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 இதுக்காக வேண்டி வீட்டுக்காரர் திட்டான்னா, ஏமா அடுத்த பஸ் உனக்கு வந்து 11 மணிக்கு, அதுல கிளம்பி பேசாம வந்துரு அப்படிங்கிறாங்க.
ம் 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 ம்.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன் சார். இந்த மாதிரி கூறும்போது அப்ப நீங்க என்ன சொல்லிருக்கீங்க, அவங்களுக்கும் கவுன்சிலிங் கொடுத்து, ஏமா நீ இந்த மாதிரி இருக்கக்கூடாது.